கடவுள் மறுப்பு, மூட நம்பிக்கை என மேடைக்கு மேடை பேசி வரும் திமுகவினருக்கு மிகப்பெரிய ஷாக் கொடுத்த முதல்வர் ஸ்டாலின் மனைவியான துர்கா ஸ்டாலின் ஸ்டாலினுக்காக விழுந்து விழுந்து மந்திரம் ஓதி பூஜை செய்யும் வீடியோ வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தான் இதுதான் திமுகவினரின் சனாதன எதிர்ப்பா என ஆவேசமாக சீறிய seeman இன் வீடியோ வைரலாகி வருகிறது.
பெருமாளுக்கு வந்து ராம ராம ரமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. ஆஞ்சநேயருக்கு சொல்றதுன்னா அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் நவமி வத ராமதூதோ கிருபா சிந்தோ மனத்தியகாரியம் சாதய பிரபோ.
எங்கே இருக்கு கடவுள் மறுப்பு? உங்க அண்ணி அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்கள் பூஜை அறையில சமஸ்கிருத சுலோகம் சொல்றத போட்டு காட்டட்டா? அத்திவரதர் கோயில்ல குடும்பமா நின்னு கும்பிட்டீங்களா இல்லையா? கோயில் கோயிலா போயிட்டாங்க. நீங்க சமூக நீதி சனாதன ஒழிப்பு பேசுவீங்க, அது ஒரு காலம். என் ஆத்தால பெண் தாத்தம்பாட்டி வாங்கி கிடந்தாங்கல்ல, அது ஒரு காலம்.
திமுகவானது பெரியார் தான் எங்கள் கொள்கை தலைவர் என அவர் பேசிய கடவுள் மறுப்பு, மூட நம்பிக்கைகளை தூக்கி பிடித்துக் கொண்டு சுற்றி வரும் நிலையில் வீட்டிலேயே மிகப்பெரிய அளவில் பூஜை அறையை கட்டி அதில் கோவில் அளவிற்கு துர்கா ஸ்டாலின் பூஜை செய்து வருகிறார். அதோடு அவர் ஏறி இறங்காத கோவிலே இருக்க முடியாது. அவ்வாறு பல கோவில்களுக்கு சென்று வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் முதல்வர் ஸ்டாலினும் துணை முதல்வர் உதயநிதியும் மேடைக்கு மேடை சனாதனத்தை வேரோடு அழிக்க வேண்டும், கடவுள் நம்பிக்கை ஒரு மூட நம்பிக்கை என வசனம் பேசி வருகின்றனர். மேலும் கடவுளை வைத்து பாஜக அரசியல் செய்து வருகிறது, அதற்கு நாம் இடம் கொடுக்க கூடாது என்றும் கூறி வருகின்றனர். ஆனால் துர்கா ஸ்டாலின் வீட்டில் பாஜகவினர் பெரிய அளவில் வணங்கும் ராமர், அனுமர் சிலைகளையும் வைத்திருக்கிறார். அதற்கும் அவர் சமஸ்கிருதத்தில் மந்திரம் ஓதி பூஜை செய்து வருகிறார். இந்நிலையில் தான் வீட்டிற்குள்ளேயே கடவுள் மறுப்பு கொள்கையை கடைபிடிக்க முடியாமல் எதற்காக தமிழக மக்களை மட்டும் கடைபிடிக்க சொல்ல வேண்டும் என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் seeman அவர்கள் சமீபத்தில் பெரியார் குறித்து இழிவாக பேசிவிட்டார் என ஒரு விவாதத்தையே திமுகவினர் உருவாக்கி இருந்தனர். ஆனால் seeman அவர்களோ ஈவேராவை இழிவுபடுத்தி பேசியது முன்னாள் முதல்வர் கருணாநிதிதான், அவரை இழிவுபடுத்திய பெரிய கூலி கருணாநிதிதான், மருமகன் உதயநிதி நெற்றியில் திருநீர் பூசியது கனிமொழிதானே, முதல்வரின் மனைவி துர்கா ஸ்டாலின் பூஜை அறையில் சமஸ்கிருத ஸ்லோகம் சொல்வதை காட்டட்டுமா? அத்திவரதர் கோவிலில் குடும்பமாக நின்று கும்பிட்டது யார்? அப்படி இருக்கும்போது உங்களை எப்படி கடவுள் மறுப்பாளர் என ஏற்க முடியும் என்று கேள்வி எழுப்பியிருந்தார். பெரியாரே பெரும் தவறுதான் என்று பலர் தமிழகத்தை பெரியார் மண் என்று சொல்கின்றனர். ஆனால் பெரியாரே ஒரு மண் தான் என்று seeman பதிலடி கொடுத்திருந்தார். மேலும் தமிழையும் தமிழர்களையும் இழிவுபடுத்தியவர் பெரியார்தான். பெரியார் என்ன சமூக சீர்திருத்தம் செய்தார்? பெரியாருக்கு கொள்கை என்றே ஒன்று இல்லை. வள்ளலாரை தாண்டி பெரியார் என்ன சமூக சீர்திருத்தம் செய்து விட்டார்? திராவிடம் என்று கூறியவர்கள் எல்லாம் திருடர்கள் என்று கூறி பெரியாரை தூக்கி பிடிக்கும் திமுகவினருக்கு seeman அவர் பாணியிலேயே பதிலடி கொடுத்துள்ளார்.